நமஸ்காரம். இந்த உலக யோகா நாளுக்கு நாம் இந்த தடவை 10 லட்சம் யோக வீரர் உருவாக்கலான்னு ஒரு உறுதி எடுத்திருக்கிறோம். இதோடைய முக்கிய தன்மை என்னென்னா, யோகான்றது பல அடுக்கில் இருக்குது. ஒரு எளிமையான பயிற்சியாகவும் இருக்குது, ரொம்ப சூக்ஷ்மமான உயிருடைய அடிப்படையே மாற்றுற மாதிரி தன்மை கூட அதுக்கு இருக்குது. இந்த எளிமையான தன்மையை நாம் எடுத்து இதுக்கு உபயோகான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தன்மை எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுன்ற ஒரு ஆர்வம். என்னத்துக்குன்னா, உலகத்தில் பிரத்தியொரு மனிதனுக்கு அவனுடைய உள்ளோ எப்படி மாற்றிக்கிறது, என்னுடைய தன்மை நான் எப்படி ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு தேவையான ஒரு கருவி இருக்குதுன்னு நாம் புரிய வைக்கணும். இந்த 10 லட்சம் மக்கள் என்ன பண்ண போகிறாங்க இந்த யோக வீரர்னா, அவர் இந்த வருடத்தில் ஒரே ஒரு மனிதனுக்கானாலும் ஒரு சின்ன யோக பயிற்சி சொல்லிக் கொடுக்கணும். இதுக்கு தேவையான கருவி, அதுக்கு தேவையான வீடியோ, ஆடியோ எல்லாமே நாம் சேர்த்து கொடுக்குறோம். நீங்கள் ஒரு மனிதனுக்கு இன்னொரு ஒரு மனிதனுக்கு அவருடைய ஆரோக்கியம், மனநிலை, அவருடைய உள்தன்மை மாற்றிக்கிறதுக்கு தேவையான கருவி நீங்கள் அர்ப்பணியாக கொடுக்கணும். இதில் எந்த ஒரு கண்டிஷன் இல்லாமல் ஒரு அர்ப்பணியாக நீங்கள் கொடுக்கணும். என்னுடைய உணர்வில் நீங்கள் ஒரு மனிதனுக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு உயிர் அடிப்படையான தன்மை மாத்திர ஒரு மாத்தான ஒரு ஆனந்தம் நீங்கள் உணர்ந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மனிதன் கூட நிறுத்த மாட்டீங்க. கட்டாயமாக நீங்கள் எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதனால இந்த வருடம் 10 லட்சம் யோக வீரர் உலகம் முழுக்கமாக நாம் உருவாக்க போகிறோம். நீங்கள் எல்லாமே இதில் ஈடுபடணும். தமிழ்நாட்டில் இந்த உறுதி நீங்கள் எடுத்துக்கணும். என்னென்னா, உள்ளம் மாற்றிக்கிறதுக்கு தேவையான கருவி சாமானிய மனிதன் கூட இருக்கணும். இது ஏதோ ஒரு குரு கூடயே இருக்கணும், இல்லை ஒரு இயக்கத்து கூட இருக்கணும்னு தேவையில்லை. எல்லா மனிதருக்கும் எப்படி நாம் பல்லு தேய்க்கிறது எப்படி கற்றுக்குறோம், அதே விதமாக நம்ம உள்ளம் மாற்றிக்கிறது எப்படி, நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படி என்ற ஒரு தன்மை எல்லா மனிதனுக்கும் கிடைக்கணுன்ற நோக்கத்தில் இது பண்ணிருக்கிறோம். நீங்கள் எல்லாமே இதில் கட்டாயமாக ஈடுபட்டு ஒரு யோகமயமான சமூகம் உருவாக்கணும். யோகமயமான சமூகம்னா நீங்கள் எல்லாமே உடல் திரிச்சுக்கணும்னு தேவையில்லை. முக்கியமானது என்னன்னா, ஆரோக்கியமாக வாழ்கிறது எப்படி, சமநிலையாக மனம் வச்சுக்கிறது எப்படி, உள்ளோ தெம்பா வச்சுக்கிறது எப்படி என்ற ஒரு தொழில்நுட்பம் பிரத்தியொரு மனிதன் கையில் இருக்கணும்.
நல்வாழ்வு தரும் யோகா, யோக நமஸ்காரம்.
இந்த முதுகு தண்டுன்றதுக்கு அடிப்படையான பொறுப்பு என்னன்னா, நம்ம நரம்பு மண்டலம் முழுமையாக உங்கள் முதுகு தண்டு மூலமாக போய் அதுக்கப்புறம் உடலில் பல பாகங்களுக்கு பிரிஞ்சு போகுது. இந்த நரம்பு மண்டலம் ஒரு நல்ல முறையில் செயல்படணும்னா ஒரு முக்கியமான செயல் நாம் என்ன பண்ணிக்கணும்னா, நம்ம முதுகு தண்டுன்றது நாம் நீட்டி இப்படி வச்சுக்கணும். இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று இப்படி போயிடுச்சுன்னா நம்ம நரம்பு மண்டலம் நல்லபடியாக செயல்பட முடியாது. இது சுலபமாக வளையிற மாதிரி, அதே நேரத்தில் அதுக்கு சுத்த இருக்க தசை ஒரு பலமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்காக நாம் இந்த உபயோக பயிற்சியில் சில பயிற்சிகள் செய்வோம்.
7 வயசு இல்லைன்னா அதுக்கு மேற்பட்டவங்க யோக நமஸ்காரம் பயிற்சி செய்யலாம். யோக நமஸ்காரம் பயிற்சி செய்யறதுக்கு வயிறு லேசா இருக்கணும். அதாவது உணவு சாப்பிட்டு தோராயமா 1.5 மணி நேர இடைவெளி இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பத்தோட 3வது மற்றும் 4வது மாதங்கள்ல யோக நமஸ்காரம் செய்யறத தவிர்க்கணும். 5வது மாசத்திலிருந்து சௌரியமா இருந்துச்சுன்னா பயிற்சி நீங்க செய்யலாம். கால்களை சௌகரியமா அகட்டி வச்சு பாதங்கள் ஒண்ணுக்கொண்ணு இணையா வச்சு நிக்கணும். கைகளையும் தோள்களையும் இறுக்கமில்லாம தளர்வா வச்சுக்கணும். கண்களை திறந்து உங்க முன்னால் இருக்கிற ஒரு புள்ளியில கவனம் குவிக்கணும். கவனம் ஒருமுகமானதும் உள்ளங்கைகளை சேர்த்து நெஞ்சுக்கு முன்னாடி நமஸ்காரம் நிலைக்கு எடுத்துட்டு வரணும். இது ஆரம்ப நிலை. உள்மூச்சோட உங்க கைகளை தலைக்கு மேல எடுத்துட்டு போகணும். வெளிமூச்சோட கைகளை கீழே கொண்டு வந்து உள்ளங்கைகளோட அடிப்பாகத்தை கழுத்துக்கு பின்னாடி கொண்டு வரணும். உள்மூச்சோட கைகளை நேர் மேல எடுத்துட்டு போகணும். கை விரல்கள் மேல் நோக்கி நீட்டிருக்கணும். வெளிமூச்சோட கைகளை நெஞ்சுக்கு நேரா எடுத்துட்டு வரணும். இத 3 முறை செய்யணும். வெளிமூச்சோட தொண்டைக்குழியிலிருந்து சப்தம் செய்யணும். கைகளை மேல எடுத்துட்டு போறப்போ முழுமையான உள்மூச்சு எடுக்கணும். கைகளை கீழே எடுத்து வரும்போது சப்தத்தோட கூடிய முழுமையான வெளிமூச்சு செய்யணும். பயிற்சி முழுவதும் கைவிரல்கள் சேர்ந்து மேல் நோக்கி நீட்டியிருக்கணும். இதை 3 தடவை செஞ்ச பிறகு நேர் கீழே போய் அப்படியே குந்தி உட்காரணும்.
உள்மூச்சோட கைகளை மேல எடுத்துட்டு போகணும். வெளிமூச்சோட சப்தம் செஞ்ச மாதிரியே கைகளை கீழே கழுத்துக்கு பின்னால எடுத்துட்டு போகணும். உள்மூச்சோட மேல எடுத்துட்டு போகணும். வெளிமூச்சோட கீழே நெஞ்சுக்கு முன்னால கொண்டு வரணும். அப்புறம் உள்மூச்சோட கைகளை வெளிநோக்கி உங்களுக்கு நேர் முன்னால தள்ளணும். வெளிமூச்சோட கைகளை நெஞ்சு நோக்கி எடுத்துட்டு வரணும். இத 3 தடவை செய்யணும். உள்மூச்சு, கைகள் மேல, வெளிமூச்சு கீழே. உள்மூச்சு மேல, வெளிமூச்சு கீழே. உள்மூச்சு, கைகள் வெளிநோக்கி முன்னால நீட்டணும். கை விரல்கள் நேர் முன்னால நீட்டி இருக்கணும். வெளிமூச்சு, கைகளை நெஞ்சுக்கு எடுத்துட்டு வரணும். உள்மூச்சோட கைகளை மேல எடுத்துட்டு வரணும். வெளிமூச்சோட சப்தம் செஞ்ச மாதிரியே கைகளை கீழே கழுத்துக்கு பின்னால எடுத்துட்டு வரணும். உள்மூச்சோட மேல எடுத்துட்டு போகணும். வெளிமூச்சோட கீழே நெஞ்சுக்கு முன்னால எடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் உள்மூச்சோட கைகளை வெளிநோக்கி உங்களுக்கு நேர் முன்னால தள்ளணும். வெளிமூச்சோட கைகளை நெஞ்ச நோக்கி எடுத்துட்டு வரணும். இத 3 முறை செய்யணும். உள்மூச்சோட கைகள்ல நமஸ்காரம் செஞ்சபடி நேரா வெளியே நீட்டணும். முழங்கால்களை தரையில வச்சுக்கணும். பாத விரல்களை உங்களுக்கு பின்னால நீட்டணும். குதிகால்கள் மீது உடல் அமர்ந்திருக்கணும். கைகளை ஒன்னா தரையில வைக்கணும். அப்போ கட்ட விரல்களும் ஆள்காட்டி விரல்களும் சேர்ந்து முக்கோணம் உருவாக்கணும். முழங்கைகள் லேசா மடிஞ்சிருக்கணும். இது பாலாசனா. இந்த நிலையில சுவாசம் சமநிலையாகிற வரைக்கும் இருக்கணும். இல்லைன்னா குறைஞ்சது 2 நிமிஷங்கள் இருக்கணும். இது ஒரு சுற்று யோக நமஸ்காரம். இந்த பயிற்சிக்கு ஒரு மாற்று நிலை இருக்குது. குடலிறக்கம், அதாவது ஹர்னியா இருப்பவங்களும் குந்தி உட்கார்றதுக்கு சிரமப்படுறவங்களும் உங்க குதிக்கால்களுக்கு கீழே அரை அங்குலம் இல்லைன்னா ஒரு அங்குலத்துக்கு தடிமனான துணி இல்லைன்னா மெத்தைய வச்சு உட்காரலாம். பாதங்களை ஒண்ணுக்கொண்ணு இணையா வச்சபடி நீங்க குந்தி உட்காரணும். குறைஞ்சது இன்னும் ஒருத்தருக்காவது இந்த யோக நமஸ்காரம் பயிற்சிய வழங்கி நீங்க யோக வீரர் ஆக முடியும். இந்த வீடியோவை பகிர்ந்துக்கிட்டு யோகாவை உலகத்துக்கு எடுத்துட்டு போங்க.